லத்தூர்ல நடந்த இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் கேட்டா அசந்து போவீங்க. எழுபத்தைந்து வயசு விவசாயி ஒருத்தர் மாடு வாங்க காசு இல்லாம அவரே எருதா மாறி வயலை உழுதிருக்காரு. கேட்டாலே மனசு கலங்குதுல. மகாராஷ்டிரா மராத்வாடா பகுதியில இருக்க லத்தூர் மாவட்ட ஹாடோல்டி கிராமத்துல அம்பதாஸ் பவார்னு ஒரு முதியவர். இவருக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம் இருக்கு. ஆனா நிலத்தை உழுவதற்கு மாடோ டிராக்டரோ வாங்க வசதி இல்லை. ஒரு நாளைக்கு வாடகைக்கே ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கேக்குறாங்க. அதனால இவரும் இவங்களோட மனைவி முக்தாபாயும் வருஷ கணக்கா மரக்கலப்பைய வச்சு தானே எருதா மாறி வயல உழுது விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. விவசாய கடனையும் அடைக்க முடியாம ரொம்ப வறுமையில வாடியிருக்காங்க. இந்த நெஞ்சை உருக்கும் வீடியோ போன வாரம் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலாச்சு. நெட்டிசன்கள்லாம் ரொம்ப பரிதாபப்பட்டு கருத்து தெரிவிச்சாங்க. இதை பார்த்த மகாராஷ்டிரா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பாபாசாகேப் பாட்டீல் கடந்த சனிக்கிழமை நேரா அம்பதாஸ் பவார் வீட்டுக்கே போனாரு. பவார் பேர்ல கூட்டுறவு சொசைட்டியில இருந்த நாற்பத்து ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் விவசாய கடனை முழுசா அடைச்சிட்டாரு. கூடவே கடன் பாக்கி இல்லைன்னு உடனடியா சான்றிதழ் கொடுக்கச் சொல்லியும் உத்தரவு போட்டிருக்கிறாரு. இது மட்டுமல்லாம லத்தூர்ல இருந்து ஒரு அமைப்பு இவருக்கு ரெண்டு மாடுகளை பரிசா கொடுத்தாங்க. தெலங்கானாவை சேர்ந்த ஒரு அறக்கட்டளை ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன வீடியோ ஒரு ஏழை விவசாயியோட கஷ்டத்தை போக்கி அவருக்கு உதவி இருக்கு. சமூக வலைத்தளங்களோட சக்தி இதுதான்னு நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. உங்களை சுத்தி இப்படி கஷ்டப்படுறவங்க இருந்தா நீங்களும் முடிஞ்ச உதவிய செய்ய முன் வருவீங்களா? உங்க கருத்து என்ன?